தற்பொழுது வாட்டர் ப்ரூஃப் இதனால் என்ன பயன்பாடு என்பது குறித்து நமது கடையர் டிவியில் பொதுமக்களின் பயனுக்காக நாம் இதனுடைய பயன்பாடு குறித்து நாம் தற்பொழுது பார்க்க போகிறோம். வெதர், அதாவது மழை காலங்களில் மழை நீர் மாடியில் தேங்கி அது வந்து ரூஃப் ஜல்லி போட்டிருப்பாங்க. அந்த ஜல்லிக்கு கீழே இறங்காமல் லீக் ஆகாமல் இருப்பதற்கு இந்த வாட்டர் ப்ரூஃப்ன்றது வந்து ஒரு கட்டாயமாக செய்யப்படுறாங்க. இப்போ ஒரு நவீன காலகட்டத்தில் கட்டடக்கலைத்துறையிலிருந்து வல்லுநர்கள் வந்து இந்த வாட்டர் ப்ரூஃப், அதாவது வெதர், அதாவது மழை காலங்களில் அந்த மழை நீர் வந்து கட்டிடத்துக்குள்ளே வீட்டிற்குள்ளே லீக்கேஜ் ஆகாமல் இருப்பதற்கு வாட்டர் ப்ரூஃப் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரெஸ் பாண்டு ஒரு பவுடரையும், அதே ப்ரெஸ் பாண்டுன்றது ஒரு அஞ்சு ஐந்து லிட்டர் ஒரு கெமிக்கலையும் அவங்க வந்து தயார் பண்ணியிருக்காங்க. இந்த ஃப்ரெஷ் பாண்டு பவுடர் என்பது வந்து அதே ப்ரெஸ் பாண்டு கெமிக்கலை ஒரு கெமிக்கலையும் ஒயிட் கலரில் இருக்கும். இதை வந்து கொஞ்சோண்டு தண்ணியில் நல்லா கலந்து நம்ம பெயிண்ட் அடிக்கிற ப்ரெஸ்ஸை வச்சு நம்ம வந்து ரூப் போட்ட பின்னாடி அதை நல்லா தண்ணி இல்லாமல் காலி பண்ணிவிட்டு அதன் மேலே வந்து இதெல்லாம் இந்த கெமிக்கல் இதெல்லாம் போட்டு கலந்து நல்லா பவுட்ரு இந்த கெமிக்கல் இதெல்லாம் தண்ணி இதெல்லாம் நல்லா கலந்து அந்த ரூஃபில் வந்து பெயிண்ட்டு ப்ரெஸ்ஸை வச்சு வந்து அதை முக்கி முக்கி பெயிண்ட் அடிக்கிற மாதிரியேவும் நம்ம ரூஃபில் வந்து இதை அடிக்கணும். இந்த மாதிரி அடிக்கிற பொழுது இந்த வாட்டர் ப்ரூஃப் வாட்டர் ப்ரூஃபு வந்து அந்த கெமிக்கலானது வந்து அது அந்த ரூஃபில் அந்த ஜல்லி போட்டிருக்க அந்த ரூஃபுக்கு கீழே வந்து ஒரு சொட்டு மழை நீர் தண்ணீரை கூட கீழே இறங்காமல் வந்து அது பாதுகாக்கிறதுக்கு இந்த ப்ரெஸ் பாண்ட் பவுடர், அந்த ப்ரெஸ் பாண்ட் இந்த கெமிக்கல் வந்து ரொம்ப பயனுள்ளதாக இருக்கிறது. இதை வந்து இரண்டு கோட்டா வந்து அடிக்கணும். முதல் முதல்ல ஒரு கோட்டை அடிக்கணும், அதற்கு அடுத்து இன்னொரு கோட்டை அடிக்கணும். அப்படி ரெண்டு கோட்டை அடிக்கிற பொழுது இந்த கெமிக்கல், அந்த ப்ரெஸ் பாண்டு அந்த கெமிக்கல் பவுடரும் இந்த ப்ரெஸ் பாண்டு அந்த கெமிக்கல் லிக்யூடும் கொஞ்சோண்டு தண்ணியும் சேர்த்து அதை நல்லா மிக்ஸாக கலந்து அது பெயிண்ட் அடிக்கிற ப்ரெஸ்ஸில் நல்லா முக்கி முக்கி அந்த மாடி மொட்டை மாடியில் அந்த ரூஃப் போட்டிருக்கக்கூடிய அந்த ஜ அந்த ரூஃப் போட்டிருக்கக்கூடிய அந்த ஜல்லிக்கு மேலே அந்த பெயிண்ட்டு ப்ரெஸ் வச்ச மாதிரி அடித்தோம்னா மழை தண்ணீரானது மழை நீரானது ஒரு சொட்டு தண்ணீர் கூட கீழே வீணாகாமல், அதாவது லீக் ஆகாமல் கட்டடத்திற்கு மேலும் உறுதித்தன்மையோடு நீண்ட காலம் நிலைத்து நின்று உறுதித்தன்மையோடு அந்த வீட்டில் உள்ள குடியிருக்கக்கூடிய மக்களுக்கு அது பயனுள்ள வகையிலாக இது அமைந்திருக்கிறது என்று அறிவு சார்ந்த கட்டிடக்கலை வல்லுநர்கள்லாம் சேர்ந்து ஒரு இந்த மாதிரி ஒரு கெமிக்கல் பவுடரையும் இந்த ஒரு கெமிக்கல் லிக்யூடையும் இந்த வாட்டர் ப்ரூஃப் அப்படின்ற சொல்லி அடிப்படையில் மழை நீர் வந்து வீட்டிற்குள் கசியாமல் இருப்பதற்குண்டான ஒரு பயன்பாட்டு கருதி பயன்பாடு கருதி இந்த பவுடரை வந்து கண்டுபிடிச்சு.